போனதா தான் அர்த்தம்.
இப்படி ஒரு எவிடன்ஸ் கிரியேட் பண்ணி அதை ஃபிளாஷ் பண்ணவனே நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அது நிஜம். அவன் சொல்ற மேல ஆக்ஷன் எடுக்காம அவன் மேல ஆக்ஷன் எடுக்க சொல்றீங்க. I am not convinced.
உங்களை ஆர்கியூ பண்ண கூப்பிடல, அசிங்கப்படக்கூடாது. அப்படியே நிறுத்துங்க.
நிறுத்திட்டு
Do what I told you.
எந்த பிரச்சனை வந்தாலும் பாதியிலே நிறுத்திடுறது. எதுக்கு ஒரு சொல்யூஷனே கண்டுபிடிக்கிறது இல்லை. ஆட்சியில் இருக்கவங்களுக்கு அப்போதைக்கு தப்பிச்சுக்கிட்டா போதும், அதுக்கு மட்டும் எங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. தனியாகவும் செயல்பட விட மாட்டாங்க. அதிகாரத்தை அவங்க பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டுறாங்க. சாமி
சார்,
எல்லா சேனலுக்கும் இமீடியட்டாக ஃபேக்ஸ் பண்ணுங்க இதை பற்றி யாரும் பேசக்கூடாது.
சார். Yes sir.
சென்னைக்கு போகணும், அரேஞ்ச் பண்ணுங்க.
Okay sir.
Sir, இந்த பிரச்சனை பற்றி நம்ம பேசக்கூடாதான், ஃபேக்ஸ் வந்திருக்கு.
வைக்கப்பட்டுள்ளார். அவர் யார், அவரின்
பேசாத.
வேற என்ன சார் பண்ணுறது?
ஆ, நடுமண்டையில் நச்சுன்னு கொட்டுற மாதிரி ஒரு நமிதா சாங் இறக்கி விடு, எல்லாத்தையும் மறந்துடுவானுங்க.
தற்போது வந்துள்ள தகவலின்படி அவர் தமிழ்நாட்டில்
சார், டெல்லியிலேருந்து ஃபேக்ஸ் வந்திருக்கு.
என்னப்பா? இங்கே கொண்டு வா. உத்தரவு வந்திருக்கு. என்ன பண்ணலாம் சொல்லுங்க? நடக்கட்டும், என்ன வேணாலும் நடக்கட்டும். ஆனா இந்த ஆதாரம் அத்தனையும் திரட்டின அந்த இளைஞன் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அந்த ஆவல் எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, இன்று மாலை ஐந்து மணிக்கு அபாரமான தீப்பந்தம் நிகழ்ச்சியில் அந்த இளைஞனை உங்க கண்ணு முன்னால கொண்டாந்து நிறுத்துறேன்.
முடிச்சு. இப்படித்தான் பரபரப்பா ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு இதை விட பரபரப்பா இன்னொன்னு சொல்லி இதை மறக்கடிச்சிருவாங்க. நம்மளை மட்டும் பதட்டமாவே வச்சிருப்பாங்க.
அரவிந்த் சிவசாமி பத்தாம் வகுப்பிலும் பன்னிரெண்டாம் வகுப்பிலும் மாநிலத்தில் முதல் மாணவர், university rank holder. Thirukkural, Bhagavad Gita, Bible, Quran, உலகத்தின் சித்தாந்தம், வேதாந்தம் என அனைத்து நல்ல விஷயங்களையும் கற்று உணர்ந்தவர். இந்த நூற்றாண்டின் உருமதியாளர், ஆகச் சிறந்தவர். இந்த சமூகத்தின் அவலங்களை அறச்சீற்றத்தோடு அணுகுகிறவர், இளம் புரட்சியாளர். இதோ உங்கள் முன்னால். அரவிந்த் சிவசாமி. ஏன் இவ்வளவு கோபம்?
கோவம்லாம் இல்லைங்க, வருத்தம். நாம சந்தோஷமா வாழ்றதுக்காக நாமளே வடிவமைச்சு நமக்காக உருவாக்கிட்டு தான் இந்த உலகம். அதுல சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு பதிலாக அதோட குறைகளுக்கு பலியாயிட்டு இருக்கோம். ஊழலும் அலட்சியமும் பெருகி போச்சு. இங்க எல்லா சட்டமும் எழுத்து வடிவத்துல மட்டும்தான் இருக்கு, செயல் வடிவமாகல. அப்படியே ஏதாவது ஒரு சட்டத்தை ஃபாலோ பண்ணலாம்னு முயற்சி பண்ணா பின்னால வரவன் விட மாட்டேங்கிறான். நான் நானாவே இருக்க முடியல. ரோட்ல போகும்போது கூட அடுத்த அவசரத்துக்கு தான் சார் போக வேண்டியதா இருக்கு. எவனோ பண்ற பிரச்சனைக்கு காரணமே இல்லாம நான் காத்து கிடக்க வேண்டியதா இருக்கு. அவன் தப்பு இவன் தப்புன்னு சொல்லி சொல்லியே நாம பண்ற தப்பெல்லாம் நியாயப்படுத்திட்டு இருக்கோம். செல்ஃப் கரப்ட் ஆயிட்டு இருக்கோம். நமக்கு நாமே துரோகம் பண்ணிட்டு இருக்கோம். இது மாறணும்னா தனி மனுஷ மனசுல மாற்றம் வரணும்.
அதற்கான ஓசைதான் இது.
லெஃப்ட்ல வாங்க, லெஃப்ட்ல வாங்க. ட்ரேஸ்
நீங்க இது வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணதே இல்லையா சார்?
தினம் தினம் ஃபேஸ் பண்றேன் சார்.
அப்புறம் ஏன் சார் உங்களுக்கு கோவம் வர மாட்டேங்குது?
கோவம் வரலன்னு யாரு சொன்னா? எனக்கு மட்டும் இல்ல, பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோவம் இருக்கு.
உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பீங்களா சார்?
வேற என்ன பண்றது?
இந்த ஒரு கேள்வி தான் சார் உலகம் பூரா சதறி கிடக்கிற ஒவ்வொரு தமிழ மனசுலயும் இருக்கு. அதை ஒன்று சேர்க்கணும். ஆனா சேர விடாம நம்ம அரசியல்வாதிங்க பார்த்துப்பாங்க. சேர்ந்தா அவங்க அரசியல் பண்ண முடியாதுல்ல. சேரணும், பெரிய மாற்றம் வரும். அந்த மாற்றம் சுயத்தை இழந்துட்டு இருக்கிற நம்மளை காப்பாத்தும்.
முடியுமா?
முடியாதுன்றது இல்லை சார், நாம செய்யலைன்றது தான் உண்மை.
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
ஸ்மூத்தா போயிட்டு இருக்கா? எந்த இடத்துல இருக்கோம்? எதுவும் ப்ராப்ளம் இருக்கா? ஆ, கரெக்டாக போங்க, கரெக்டாக போங்க, சேஃப். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் அரவிந்த், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு தனி மனிதனுக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சுதந்திரம் வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. அது தெரியுமா உங்களுக்கு?
சுதந்திரத்தை வச்சுக்கிட்டு நாம என்ன சார் செஞ்சோம்? என்ன செய்ய முடிஞ்சது? முடியல. கொத்து கொத்தா செத்தாங்க. மனிதாபிமானமே இல்லாம வயசு வித்தியாசம் கூட பார்க்காம நம்ம தாய்மார்களும் சகோதரிகளும் கற்பழிக்கப்பட்டாங்க. ஒரு இனம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம போச்சு. என்ன பண்ணோம்? உச்சி கொட்டிட்டு ஐபிஎல் பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தோம். அங்க நடந்தது இங்க நடக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? சுதந்திரமா சுதந்திரம். திருமணம் செஞ்சதுக்காக ஒரு ஊரையே எரிக்கிறது தானே சார் இங்க சுதந்திரமா நடந்துட்டு இருக்கு. ஆசியாவிலே பெரிய ஜெயில கட்டி வச்சுட்டு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டினுக்கு ஆன்சரா தானே சார் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்தியாவில் ஒவ்வொரு இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கும் ஒரு பெண் கற்பழிக்கப்படுறா, சர்வே சொல்லுது. ஆம்பளையா பிறந்த அத்தனை பேரும் தலை குனியணும். பெண்ணை விட ஆணை பலமா படைச்சதுக்கு காரணமே நாம அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காக தான், பலவந்தப்படுத்துறதுக்கு இல்ல. கடுமையான சட்டங்கள் இருந்தா மட்டுமே தான் இங்க மனுஷன் மனுஷனா இருப்பான். நூத்தி பத்து கோடியில ஒரு பர்சன்ட் தான் இப்ப கிரிமினலா இருக்கான். அந்த ஒரு பர்சன்ட்டை தொடச்சி எறிங்க, சிறைச்சாலைகளை இடிங்க, மீதி இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட்டை காப்பாத்திடலாம். இப்படியே உட்காந்து கருத்து பேசிட்டே இருந்தோன்னு வைங்க, ஒரு நாள் மொத்த பேரும் கிரிமினல் ஆகி வந்து நிற்போம், சுடுகாடாயிடும்.